அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நல்லதொரு பலனை பெறுவாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்தில் இருந்து தற்போது உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. குறிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாட்களில் வியாபாரத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீங்க. வெளியாட்களில் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய நிதி நிலைமை உயரும் அப்படின்னு கும்பராசிக்கு நிறைய பலன்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் கும்பராசி என்றால் மறக்காமல் உங்களுடைய இந்த பலன் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கள் ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த வேலைக்கு போக முடியல, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்குது, கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியலன்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசினர் தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய மாற்றங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வாழ்க்கை இந்த ரெண்டுலேயுமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு எதிர்பார்த்த தருணங்களை கொண்டு வரும். மேலும் இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீண்ட நாட்களுக்கு தக்க வைக்க பொறுமையும் நிதானமும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகோ சண்டைகள் சின்ன சின்னதாக வந்துட்டு போகலாம். ஆனால் அது பெரிதுபடுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது தான் ரொம்ப நல்லது. காதல் உறவு உண்டாகும் கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க உங்களுடைய பேச்சாற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு பேச்சு திறமையை பயன்படுத்தி காதல் துணையை உங்களால் ஈர்க்க முயற்சி செய்வீங்க. அதனால் உறவில் இல்லாதவங்க கூட திருமணத்திற்கான ஒரு காலகட்டத்தை நெருங்கி கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக கும்பராசி கொண்ட பெண்கள் புதியதோர் உறவில் நல்ல ஒரு மாற்றத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகுது, இல்லை காதல் உறவு அந்த மாதிரி.
ஏற்கனவே காதல் உறவில் இருக்கக்கூடிய நபர்கள் சகோதரர்கள் மற்றும் சகோதரி உதவியோடு காதல் விவகாரத்தில் ரொம்பவே சிறப்பான வாழ்க்கையை நடத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலையை கொண்டிருக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. அதாவது தங்களுடைய கடின உழைப்புகளுக்கான பலனை பெறுவீங்க. திறமைக்கான வெகுமதி அங்கீகாரத்தை பெறுவீங்க. புதிதாக வேலை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு நற்செய்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் நீங்கள் முடிந்த நேர்காணலில் கூட நீங்கள் வெற்றி பெற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். குறிப்பிட்டு கட்டிடக்கலை, சட்டம், உணவகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்க போகக்கூடியதாக அந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. நிதி நிலையிலும் பெரியதொரு பிரச்சனைகள் உங்களுக்கு அவ்வளவாக இருக்காதுங்க. மேலும் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருப்பதற்குரிய பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். தீர்க்க முடியாத கடன், தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் தீரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பெரிதாக எதுக்கும் யாருக்கும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு பலன் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குறிப்பிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் கடகம், விருட்சகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பண வரவு ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்காரர்கள் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி ஆகிய அனைத்து விஷயங்களிலுமே உயர்வு இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெருமிதம் கொள்வீங்க. குழந்தைகளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் அனைத்திலுமே முன்னேற்றம் காணப்படும். கடந்த காலத்தில் இருந்த தடைகள் எல்லாமே தவிடுபடியாகும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்து சேர்க்கை ஏற்படும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு பயணங்கள் இருக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்லது கிடைக்கும். ஆச்சரியப்படும் அளவுக்கு வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோகம், தொழில், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கு நன்கு உயரும். உறவினர்கள் வருகையால் உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் புது வரவு உண்டு. சுபகாரிய தடைகள் விலகும். அடுத்தடுத்து நல்ல செய்திகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். முக்கியமாக வாழ்க்கை துணையின் கால், பாதம், மூட்டு சம்பந்தமான விஷயங்களில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு வந்தாலும் உடனே நீங்கள் மருத்துவரை அணுகி பார்க்கறது நல்லது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தவறு. உடனே பார்த்துக்கிறது தான் உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நவகிரக கோயில் சென்று உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். முக்கியமாக சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி தரிசனம் செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் கந்த சஷ்ட கவசத்தை நீங்கள் தினமும் உச்சரிக்கிறது மனதில் நேர்மறையான சிந்தனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதோட நீங்கள் இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை தினமும் உச்சரித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் உடனே சரியாகக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பான பலன்களாக தான் அமையுது. இந்த பலன்களால் உங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இனிமே பலன்கள் மகர ராசி, அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு தன லாபாதிபதி குரு ராசியை பார்க்கிறாரு. எல்லா காரியங்களுமே முன்னேற்றமாக நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரன் சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். திறமை கண்டிப்பாக உங்களுக்கு வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். கலைத்துறையினர் ரொம்பவே பொறுப்பாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கான செலவு உண்டாகலாம். திறமை கண்டிப்பாக வெளிப்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலமாக கூடுதல் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளை மேற்கொள்ளணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்திறமை வெளிப்படும். அதனால் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் வேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களால அதிகப்படியான வருமானம் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூகமான உறவு காணப்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. தாய் தந்தையருடைய உடல்நிலையில அதிகமான கவனம் வேண்டும்.
மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் எந்த விஷயத்திலுமே தெளிவான முடிவு எடுப்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அறிவியல், கணித பாடங்களில் கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மனதில் துணிச்சல் உண்டாகும், எதிலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையப்போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.